தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று அக்டோபர் இரண்டு, மகாத்மா காந்தியடிகள் அவர்களுடைய பிறந்த நாள். இந்த பிறந்த நாளில் எழுத்தாளர், கவிஞர், திறனாய்வாளர், அரசியல் விமர்சகர் என பன்முக ஆளுமை கொண்ட manushyaputhiran அவர்களுடைய காந்தியுடன் இரவு விருந்திற்கு செல்கிறேன் என்ற ஒரு கவிதை குறித்து உங்களிடம் நான் அறிமுகப்படுத்தலாம் என்று இருக்கின்றேன். எழுத்தாளர் manushyaputhiran மிகவும் சமகாலத்திலும் குறிப்பிடத்தக்க கவிஞர். அவருடைய இயற்பெயர் அப்துல் ஹமீது. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய துவரங்குறிச்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பிறந்தவர். எண்பதுகளின் ஆரம்பத்தில் எழுத துவங்கி இன்றளவும் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். பல பல்வேறு விதமான விருதுகளை பெற்றவர். குறிப்பாக இந்த நூல் காந்தியுடன் இரவு விருந்திற்கு செல்கின்றேன் என்கிற இந்த கவிதை தொகுப்பு ஒரு நூற்றி இருபத்தி நாலு கவிதைகள் அடங்கிய தொகுப்பு. முழுக்க முழுக்க அரசியல் கவிதைகளை கண்ட தொகுப்பாக அமைந்திருக்கிறது. பல்வேறு தலைப்புகளில் ரொம்ப காத்திரமாக அரசியல் சார்ந்த கவிதைகளை இந்த நூல் முழுக்க அவர் எழுதியிருக்கிறார். பல்வேறு கவிதை தொகுப்புகள், கட்டுரை தொகுப்புகள் வெளிவந்திருக்கிறது. இந்த நூலுடைய விலை வந்து ரூபாய் முந்நூறு. உயிர்மை, ஏன்னா உயிர்மை பதித்துடைய நிறுவனரும் அவர்தான். அவருடைய பதிப்பகம் சார்பாக இந்த நூல் வெளியிடப்பட்டிருக்கு. டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு இதனுடைய முதல் பதிப்பு, பக்கம் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. நமக்கு தெரியும், ஏற்கனவே காந்தியை பற்றி பல்வேறு விதமாக பல்வேறு விமர்சனங்களும் ஆதரவும் நிறைய இருக்குது. காந்தியை பற்றி பல்வேறு படைப்புகள் தமிழில் வந்திருக்கு. அதாவது கட்டுரைகளாகவும் கதைகளாகவும் காந்தியம் அடிப்படையில் உருவான நாவல்கள், இப்படி எண்ணற்ற படைப்புகள் தேசியவாதத்தை முன்னெடுத்து மகாத்மா காந்தி அவர்களுடைய செயல்பாடுகள், அவருடைய கொள்கைகள் அடிப்படையில் பல்வேறு படைப்புகள் வந்து தமிழில் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. இப்போ வரைக்கும் வெளிவந்துகிட்டே இருக்குது. சொல்லப்போனால் காந்தி பற்றி பல புத்தகங்கள் வந்திருக்கு. இன்றைக்கும் நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா நம்முடைய ஆகஸ்ட்டு பதினஞ்சு கொண்டாடுறோம் சுதந்திர தினம். ஆனால் வந்து காந்தியை கொண்டாடிட்டே இருக்கோம் தேச தந்தையாக. ஏன்னா சிறு வயதிலிருந்து பெரியவர்கள் வரை காந்தியை வந்து திரும்ப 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 முன்னெடுத்து பேசிட்டே இருக்காங்க. ஆனால் சரியான புரிதலோடு இருக்கா அப்படிங்கிறது நமக்கு ஒரு பல கேள்விகள் இருக்குது. அந்த அடிப்படையில் காந்தியுடன் இரவு விருந்திற்கு செல்கிறேன் என்ற கவிதை எழுதியிருக்கிறாரு. இந்த கவிதைக்கு முன்னாடி அவர் சில குறிப்புகளை, இது யாருடைய காலம் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அது நான் அந்த கவிதையுடைய முன்னுரையிலிருந்து சில பகுதிகளை வாச்சிட்டு நம்ம அடுத்து கவிதைக்குள்ளே போகலாம். தேசத்தை பேரூரில் சூழ்ந்திருக்கும் காலத்தில் காந்தியின் பெயர் கொண்ட இந்த கவிதை தொகுப்புக்கு முன்னுரை எழுத அம அமர்கிறேன். காந்தி உருவாக்க நினைத்த எளிய மனிதர்களின் இந்தியா முற்றாக அடித்து தகர்க்கப்பட்டிருக்கும் தினங்கள் இவை. பண மதிப்பு நீக்க அறிவிப்பிற்கு பிறகு ஒரு சிறு பிரிவினரை தவிர பெரும்பாலான இந்தியர்கள் நடுத்தெருவிற்கு வந்துவிட்டார்கள். அரசு மக்களிடமிருந்த பணத்தை பிடுங்கி வைத்துக்கொண்டு அவர்களை தெருவில் பைத்தியக்காரர்களைப் போல அலைய வைத்திருக்கிறது.
பெரும் துயரம் எங்கெங்கும் சூழ்ந்திருக்கிறது. காந்தி இன்று உயிரோடு இருந்திருந்தால் என்ன செய்திருப்பார்? சாகுமறை உண்ணாவிரதம் தொடங்கியிருப்பார். எளிய இந்தியர்களின் கோபத்தை ஒன்று திரட்டி ஏதச்சதிகாரத்திற்கு எதிராக நிறுத்தியிருப்பார். ஆனால் இன்று காந்தி இல்லை. காந்தி உருவாக்கிய எதிர்ப்பு அரசியலும் இல்லை. ஒட்டுமொத்த தேசத்தின் கொந்தளிப்புகளை தலைமையேற்று செல்லக்கூடிய தேசிய தலைவர்கள் இல்லை. மக்கள் அரசியல் அல்லது எதிர்ப்பு அரசியல் என்பது செத்துவிட்டது. இந்த சூழலில்தான் நமது சமகாலத்திய இருண்ட நிழல்களை எதிர்கொள்ளும் அரசியல் சமூக நெருக்கடிகளை பேசும் அரசியல் கவிதைகளை கொண்ட இந்த தொகுப்பு வெளிவருகிறது அப்படின்னு தன்னுடைய தொகுப்புடைய மையத்தை வந்து முன்னுரையில் பேசியிருக்கிறார். இதே மாதிரி நிறைய அரசியல் சார்ந்த அன்றன்றைக்கு நடந்த அவர் எழுதின காலகட்டத்துடைய சூழலை வந்து கவிதையாக்கியிருக்கிறாரு. இப்படி இன்னொரு சிறப்பு என்னென்னா, அவர் எழுதிய கவிதைகளுக்கு ஒவ்வொரு கவிதைக்குள்ள அதனுடைய நாள் எழுதுவார். அந்த கவிதை எழுதப்பட்ட இறுதியில் நாள், அப்புறம் அது எந்த நேரத்தில் இந்த கவிதை எழுதப்பட்டதுங்கிறது மனுஷ்யபுத்திரனுடைய சிறப்பான விஷயமாக இருக்கும். காந்தியுடன் இரவு விருந்திற்கு செல்கிறேன் கவிதை. கவிதை இப்படி தொடங்குறார். காந்திக்கும் ஆகிவிட்டது நூற்றி நாற்பத்தெட்டு வயது. நேற்றுத்தான் பொக்கை வாயுடன் மூக்கு கண்ணாடி இல்லாமல் பிறந்தது போல இருக்கிறது. இப்படி கவிதை ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அவர் எழுதும்போது நூற்றி நாற்பத்தெட்டுங்கிறாரு. இப்போ இந்த காலத்தோட பொறுத்து எவ்வளோ வயசு நம்ம பார்த்துக்கலாம். உண்மையிலேயே வைராக்கியமான ஆள்தான். ஆளாளுக்கு எவ்வளவுதான் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளினாலும் வீட்டில் தனக்கும் உரிமை உண்டென்று பிடிவாதமாக அங்கேதான் உட்கார்ந்திருக்கிறார். காந்தி வந்து அங்கே தான் உட்கார்ந்துருக்கிறார் அப்படிங்கிறார். ஏன்னா இன்னைக்கு அவரை புரிஞ்சுக்கிறதுல ஆயிரக்கணக்கான சிக்கல் இருக்குது. காந்தியை ஒவ்வொரு கோட்பாட்டு சார்ந்து வாசிக்கிறவங்க ஒவ்வொரு விதமாக காந்தியை புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் காந்தி இன்னமும் அமர்ந்துக்கிட்டே புன்னகையோடு அமர்ந்திருக்கிறாரு அப்படின்னு அவர் சொல்கிறார். அவர்களுக்கே கொஞ்சம் குற்ற உணவாகி வருடத்திற்கு ஒரு முறை புது கோவணம் ஒன்று அவருக்கு வாங்கி தருகிறார்கள். அதில் பார்க்க அழகாகத்தான் இருக்கிறார் காந்தி. ரொம்ப அற்புதமான இந்த வரிகளை பார்க்கலாம். ஏன்னா ஆண்டாண்டு காலமாக காந்தியை திரும்ப திரும்ப கொண்டாடிக்கிட்டே வர்றாங்க. குறைந்தபட்சம் அவர் எழுதிய சுயசரிதையான சத்திய சோதனையை கூட முழுதாக இந்த சமூகம் இன்னும் வாசிக்கலை அப்படிங்கிறது ஒரு சிக்கலுக்குரிய விஷயம். அடுத்து தொடர்றாரு கவிதையை. ஆட்டுப்பாலிற்கு பதில் கோ குடியுங்கள் என்றால் தான் பிறந்த தினம் என்றும் பாராமல் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்து விடுகிறார். ஏன்னா உண்ணாவிரதத்துக்கு பேர் போனவர் மகாத்மா காந்தி அவர்கள். ஆட்டுப்பால் கிடைப்பது சுலபம் அல்ல. ஆடுகள் இப்போது அரசால சென்று விட்டன, ஓநாய்கள் அவற்றை வழிநடத்துகின்றன என்று சொன்னால் காந்திக்கு புரிய மாட்டேன் என்கிறது. இந்த பிடிவாதத்தால் தான் ஏற்கனவே ஒரு முறை உயிரை விட்டார். இது வந்து இன்றைக்கி யார் ஆட்சி செய்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு தெரியும். ஆனால் திரும்ப கா காந்தி வந்து சனாத சனாதனவாதிகளாலே சுட்டு கொல்லப்பட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பார்க்குறோம். ஒரு அரசியல் பகடி சார்ந்த சில வரிகளாகவும் இதை நம்ம பார்க்க முடியும். புலால் மறுத்தலை வாழ்நாளெல்லாம் போதித்த காந்தி புலால் உண்டதற்காக மனிதர்கள் தோல் உரிக்கப்படுவதை கண்டதும் என் தட்டிலிருந்த மாமிச துண்டை கடித்து தான் உண்ணா நோன்பை முடித்து கொள்கிறார். ஏன்னா காந்தி இப்படி ஒரு மனிதநேய பண்புடையவராக இருந்தார் அப்படிங்கிறத காட்டுறோம். ஏன்னா அவர்கிட்ட நிறைய சமரச குணம் இருந்தது அப்படிங்கிறதையும் அவருடைய வாழ்க்கையிலிருந்து பார்க்குறோம். அது ரொம்ப தெளிவாக கவிதையால் இருக்கிறாரு. அது எந்த மிருகத்தின் மாமிசம் என்றெல்லாம் அவர் கேட்கவில்லை. காந்தியின் வழிமுறைகள் குழப்பமானவை. ஆனால் பைத்தியம் பிடித்த ஒரு தேசத்தை குழப்பங்களால் தான் கையாள முடியும் என்று தெரியாதவரா காந்தி அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு. வயோதிகத்தின் ஒரே உபயோகம் காதுகள் கேட்காமல் போவதுதான் என்று அறிந்திருந்தார் காந்தி. தூரத்தில் வெடிக்கும் துப்பாக்கி வேட்டுகள், அரசரின் குரல் வலையிலிருந்து புகையும் தேசபக்த பீரங்கிகள் எதுவும் அவருக்கு இப்போது கேட்கவில்லை. நிம்மதியாய் இருக்கிறார் என்று சொல்ல முடியாது. காத்திருக்கிறார் தன் வேலைக்காக. வாழ்க நீ எம்மான் என்று இன்று நான் அவருக்கு மலர்ச்செண்டை நீட்டினால், அதெல்லாம் இருக்கட்டும், பழுதடைந்த இந்த ராட்டையை சரி செய்ய ஒரு மெக்கானிக் இருந்தால் கூட்டி வா சொல்லி எவ்வளவு நாளாகிவிட்டது என்கிறார் எரிச்சலாக. அவரது நூற்றி ஐம்பதாவது பிறந்த தினத்தில் அவருக்கு எலக்ட்ரானிக் ராட்டையை பரிசளிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டேன். ஏனோ இன்று அவர் மேல் பிரியம் கூடிவிட்டது. இன்றிரவு அவரது தோழிகள் புடைசூழ அவருடன் இரவு விருந்திற்கு செல்கிறேன் என்று மிக தெளிவாக இந்த கவிதையை முடிக்கிறாரு. ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு பகல் பன்னிரெண்டு பதினஞ்சு மணிக்கு இந்த கவிதை எழுதப்பட்டதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. ஏன்னா இன்றைக்கி வந்து உலகம் இயந்திரமாகிவிட்டது. இருப்பினும் காந்தியினுடைய செயல்பாடுகளும் காந்தியமும் அவருடைய சிந்தனைகளும் இன்றும் தேவைப்படுவனவாக இருக்கின்றன. அவருடைய அகிம்சை சார்ந்த அறவழியில் போட போராட வேண்டும் என்ற குணம் இன்றைக்கு அனைவருக்கும் வேண்டும் என்ற ஒரு சிந்தனையும் இந்த கவிதையில் வழியாக நமக்கு தேவையாக இருக்கிறது. காந்தியை உரையாடுவோம், அவரை மீண்டும் மீண்டும் உரையாடலுக்கு அழைப்போம் என்ற ஒரு சிந்தனையோடு இந்த கவிதையை மிக அழகாக வடித்தெடுத்திருக்கிறார். இறுதியாக அவர் முன்னுரையில் கொடுக்கும்போது சொல்கிறாரு, இந்த காலம் எவ்வளவு மோசமான ஒரு சூழலை இருக்குது அப்படிங்கிறத இந்த கவிதையில் பதிவு பண்ணுறார். இந்த கவிதையை சார்ந்து இந்த தொகுப்பிலிருந்து மிக முக்கியமான பதிவாக பார்க்குறோம். நமது காலம் அதிகாரத்தின் கோர முகங்கள் எங்கெங்கும் நம்மை அச்சுறுத்தும் காலம். கண்காணிப்பின் பெரும் வளையத்திற்குள் நமது ஒவ்வொரு நகர்வும் பின்தொடரப்படுகின்றன. சுதந்திர இந்தியா உருவாக்கிய ஜனநாயக உரிமைகள் சார்ந்த கனவுகள் ஒரு சீட்டுக்கட்டை போல சரிந்து கொண்டிருக்கின்றன. கண்ணுக்கு தெரியாத சவுக்குகள் மக்கள் மேல் சுழன்ற வண்ணம் இருக்கின்றன. இந்த காலத்தை இருண்ட காலம் என்று கூட சொல்ல மாட்டேன். இது ஒடுக்குமுறையின் ஊழி காலம். இதற்கு அப்பால் நமக்கு இருப்பது இரண்டு தேர்வுகள் மட்டுமே. அவை கலகத்திலிருந்து பிறக்கும் நீதி அல்லது பேரழிவு. வெளியேற முடியாத ஒரு மர்ம மாளிகையாகிவிட்ட ஒரு அரசியல் சமூக சூழலுக்கு சாட்சியம் சொல்பவனாக இருக்கின்றேன். அதிகாரம் எவ்வளவு நுட்பமான குரூரமான வழிகளில் செயல்படும் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நம் அன்றாட வாழ்வில் வாழ்ந்து அறிவதற்கான ஒரு துயரமான சந்தர்ப்பத்தை வரலாறு நமக்கு அளித்திருக்கிறது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்கிறாரு.
நீங்கள் எந்த குற்றமும் செய்யாதவராக இருப்பதாலேயே பாதுகாப்பாக இருப்பதாக நம்புவது ஓர் அர்த்தமற்ற கனவு. கடவுள்களின் நீதியாலோ மனிதர்களின் நீதியாலோ நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் என்பது ஒரு அர்த்தமற்ற நம்பிக்கை என்று மிக சிறப்பாக இந்த விஷயத்தை முன்னுரையில் கொண்டு வராரு. நாம் நிம்மதியாக வாழும் காலம் ஒன்று வரும் அப்படின்னு சொல்லி அந்த முன்னுரையை முடிக்கிறாரு. கவிஞர் யானைக்குத்தனுக்கு நினைவாக இந்த நூலை கொடுத்துருக்கிறாரு. இதில் இருக்கக்கூடிய நூற்றி இருபத்தி நாலு கவிதைகளும் மிக சிறப்பான அரசியல் சார்ந்த அன்றன்றைக்கு நிகழக்கூடிய நிகழ்வுகளை மையமாக வச்சு எழுதப்பட்ட கவிதைகளாக இருக்குது. நிச்சயமாக இந்த நூலை படிங்க. manushyaputhiran காந்தியுடன் இரவு விருந்திற்கு செல்கிறேன். இன்னைக்கு குறிப்பாக இந்த காலச்சூழலில் காந்தி எவ்வளவு முக்கியமாக படுறாரு நமக்கு எல்லா விமர்சனங்களோடும், ஏன்னா எல்லா விமர்சனங்களோடும் ஒரு படைப்பாளியை கலைஞர்களை ஏற்றுக்கொள்வதுங்கிறது மிக குறிப்பிடத்தக்க விஷயம். அந்த அடிப்படையில் காந்தியுடைய நேர்முகமான சில விஷயங்களை வந்து நாம் வந்து பேச வேண்டிய இன்றைக்கி தேவையாக இருக்குது என்ற சூழலில் இந்த மனுஷ்யபுத்திரனுடைய கவிதையை இன்னைக்கு அவருடைய அக்டோபர் ரெண்டு காந்தியுடைய பிறந்தநாள் அன்றாக சமர்ப்பிக்கிறேன். இன்னும் அடுத்தடுத்த காலமாக பல்வேறு படைப்புகள் வாழாகிய காந்தி வந்து நம்மக்கிட்ட உரையாடிக்கிட்டே இருப்பார். காந்தி தேவைப்படுவார் என்ற கோணத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.